திருமுருகாற்றுப்படை எந்த தலத்தை திருவேரகம் என்று குறிப்பிடுகிறது? சுவாமிமலை. கலம்காரி ஓவியங்கள் என்பவை தற்போது எந்த எந்த பெயரால் அழைக்கப்படுகின்றன? துணி ஓவியங்கள். திருஞான சம்பந்தர் எத்தனை திருத்தலங்களுக்கு சென்று தன்னுடைய பதிகங்களை பாடியுள்ளார்? 220. சோணசைல மாலை என்கின்ற நூலின் ஆசிரியர் யார்? சிவப்பிரகாசர். திருத்தக்க தேவர் தம்முடைய சீவக சிந்தாமணி நூலில் எத்தனையாவது பாடலில் நூலின் பெயராகிய சீவக சிந்தாமணி என்பதை குறிப்பிட்டு இருக்கிறார்? 3143. சீவக சிந்தாமணியை திருத்தக்க தேவர் எத்தனை நாட்களில் எழுதி முடித்ததாக கூறப்படுகிறது? 8 நாட்கள். பெரிய புராணத்தில் சம்பந்தரின் வரலாற்றை சேக்கிழார் எத்தனை பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார்? 1256. சேக்கிழார், அவரது தாயார், அவரது தம்பி ஆகியோரின் உருவச்சிலைகள் எந்த கோயிலில் உள்ளது? திருநாகேஸ்வரம். பெருங்கதையில் எத்தனை படலங்கள் உள்ளன? 132. ரகுவம்சத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? அரசகேசரி. தொல்காப்பியர் காலத்தில் எத்தனை இலக்கிய வகைகள் இருந்ததாக வையாபுரி பிள்ளை குறிப்பிடுகிறார்? 42. கண்ணனின் தல பருவத்தையும் வருகை பருவத்தையும் பாடிய ஆழ்வார் யார்? குலசேகர ஆழ்வார். புதுக்கவிதையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? சொற்சீரடி. முதலில் வெளிவந்த புதுக்கவிதை தொகுதி எது? புதுக்குரல்கள். அறிவுமதியின் ஹைக்கூ கவிதை தொகுப்பின் பெயர் என்ன? புல்லின் நுனியில் பனித்துளி. அடுப்பில் நெருப்பு இங்கே அதோ தெரிகிறதே ஏழையின் வயிற்றில் என்ற இந்த கவிதை வரிக்கு சொந்தக்காரர் யார்? அமுத பாரதி. வைதாலும் வழுவின்றி வைவார் என்று சீவை தாமோதரம் பிள்ளை யாரை குறிப்பிடுகிறார்? ஆறுமுக நாவலர். பண்ணும் தமிழும் பிரிக்க முடியாத ஒன்று என்று குறிப்பிடும் நூல் எது? தேவாரம். பொதிகை என்பது எந்த மலையை குறிக்கும்? திருக்குற்றாலம். நெல்லை தின்ன வந்த கோழியை விரட்ட காதில் அணிந்த பொற்குழையை கழட்டி வீசியது பற்றி கூறும் நூல் எது? பட்டினப்பாலை. PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.